திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாதப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் கச்சியப்ப சிவாச்சாரியார் திருவடிகள் போற்றி போற்றி. கந்தபுராணத்தினுடைய நாற்பத்தி ஏழாவது பாடல், அவையடக்கத்தினுடைய பதினேழாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. தோற்றம் ஈறு இன்றி தோற்றிய சூர்பகைக்கு ஏற்ற காதைக்கு எவன் பெயர் என்றிடில் ஆற்றும் ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் போற்று கந்தபுராணம் அது என்பதே. தோற்றம் ஈரின்றி தோற்றிய சூர்பகைக்கு, முதலும் முடிவும் இல்லாமல் தோற்றமும் இறுதியும் இல்லாமல் அவதாரம் செய்த முருகப்பெருமானுக்குரிய சூரனுக்கு பகைவராக இருந்த முருகப்பெருமானுடைய காதைக்கு, இந்த கதைக்கு எவன் பெயர், பெயர் என்ன என்றிடில் என்று கேட்டால், எவ்வ என்ன பெயர் என்று சிந்தித்தால், ஆற்றும் ஐம்புலத்து ஆறு செல் மேலையோர் போற்று கந்தபுராணம் அது என்பதே. அடக்கப்பட்ட ஐந்து புலன்களின் வழியே, அது அடக்கப்படாத ஐம்புலன்கள் வழியே செல்பவர்கள் தீயர்கள். ஐம்புலன்களை இறைவனுடைய நன்னெறியின்பால் ஆற்றுப்படுத்தி அடக்கப்பட்ட ஐம்புலத்திலே செல்லுகின்ற மேலை தவம் உடைய சான்றோர்கள் போற்றும் கந்தபுராணம் அது என்பதே. அவ்வாறு சான்றோர்களால் போட்ட போற்றப்படக்கூடிய கந்தபுராணம் என்பதே இப்புராணத்தினுடைய பெயர் என்று இங்கே நமக்கு புராணத்தினுடைய பெயரை அறிமுகம் செய்து தொடருகின்றார் கச்சியப்ப சிவாச்சாரியார். திருச்சிற்றம்பலம்.